நம்ம இவ்வளோ நாளும் Observer Observed அந்த மாதிரி ஒரு கான்செப்டோ அல்லது you are the consciousness, you be the witness, இந்த மாதிரி பல இதை பார்த்துட்டு இருந்தோம். இப்போது உங்கள் இதை நாங்கள் பார்க்குறோம். thought அண்ட் திங்கிங் கேட்குறதுக்கு புதுசாக இருக்குது, ஒரு விதத்தில் நல்லா இருக்கும். இப்போ தான் we are introduced to the new system. இதை நாங்கள் பழைய இதை அப்படி நாங்கள் shall we just drop that and enter into the system? பழைய இதை நாங்கள் அப்படி விட்டுட்டு அப்புறம் இந்த புதிய இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா?
அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பழைய இதுக்கும் இதுக்கும் முரண்பாடு இல்லைங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு அனுபவம் ஆன உடனே தெரிஞ்சிடும்.
ம்
அதுவும் இதுவும் வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். இது ஒரு வேற ஒரு கண்டெய்னரில் சர்வ் பண்ணுறோம், ஒரே தண்ணி தான்.
ம்
அது டம்ளரில் கொடுத்ததை நம்ம வந்து வேற ஒரு இதில் கொடுக்குறோம், அவ்வளோ ஒரே மேட்டர் தான் நமக்கு.
ம் ம்
ஏன்னா அது வந்து நமக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம பயிற்சி பண்ணணுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்கும்.
ம்
இதில் பயிற்சி பண்ணுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை.
ம்
அதனால் இந்த அகம் புறம்னுட்டு நம்ம பிரிச்சிடுறோம். நிறையா இதுல வந்து அகம் புறம்னுட்டே பிரிக்க மாட்டாங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசையே துன்பத்துக்கு காரணம்னே புத்தர் சொல்கிறாரு. என்ன புரிஞ்சுக்கிடுவோம்? ஒரு பொருள் மேலேயும் ஆசை வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கிடுவோம்.
ம்
இப்போ இது உண்மையிலே அகம் சம்மந்தப்பட்டது.
ம்
அகத்தில் தான் அது கரெக்டாக இருக்கும். ஆசையே துன்பத்துக்கு காரணம்னு சொன்னால் அகத்தில் ஏதாவது எமோஷன் வந்திருக்கு, இந்த எமோஷன் வேண்டாம் இது வேணும்னு சொல்லி அங்கே தான் ஆசைப்படக்கூடாது. அங்கே இயற்கையாக விடணும் ஒழிய ஆசைங்கிறதே வந்து எல்லா துன்பத்துக்கும் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அக உணர்ச்சி மேலே ஆசை வைக்கிறது தான். அக உணர்ச்சி மேலே அது இயற்கையில் மேலே நம்ம ஆசை வச்சாலும் வைக்கலைனாலும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு பார்ட்டை நம்ம கிரியேட் பண்ணிடுறோம். இப்போ அவர் அப்படியே பிரித்து விளக்கம் சொல்லலை. ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் ஆசையை துன்பத்துக்கு காரணம்னு சொன்னால் இப்போ ஆசைப்படக்கூடாதுன்ற மாதிரி ஏதோ எது மேலேயுமே ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மாதிரி முத்திரை குத்தி அதை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறோம். ஆனால் உண்மையிலேயே அதுவும் கரெக்டு தான். ஆசையை துன்பத்துக்கு காரணங்கிறதும் கரெக்டு தான், அது தப்பே கிடையாது. ஆனால் அது அகத்தில் எடுத்துக்கிட்டான்னா கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி எல்லா ஃபிலாசபிலையுமே Observer is the அப்சர்வ்டுன்னுட்டு சொல்லி சொல்கிறாங்க. சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னால் எல்லாமே Consciousness தானே. அந்த Consciousness தான் அப்சர்வராகவும் இருக்குது, அப்சர்வ்டாகவும் இருக்குது. அப்போ அந்த கான்சியஸ்னஸை பொறுத்த அளவில் அங்கே என்னன்னா ரெண்டுமே ஒன்றா இருக்கும் பொழுது எதுவுமே எதையுமே பண்ண வேண்டியது அவசியம் இல்லைங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அது சொல்கிறது. நீங்கள் வந்து நீங்களே அதுவாக இருந்தீங்கன்னா அதை ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அது உங்களுக்கு அந்நியமாக இருந்ததுன்னா நீங்கள் அதை டீல் பண்ணலாம். அதுவே நீங்களாக இருந்தானா எப்படி டீல் பண்ண வேண்டிய டீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது இதுவுமே அகத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அகம் புறம்னிட்டு பிரிச்சிட்டிங்கன்னா அது தப்பாயிரும். அது அகத்துக்கு மட்டுமே Observer is the அப்சர்வ்டுன்னா கரெக்டாக வந்துடும். அங்கே ரெண்டுமே ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான். உங்கள் நீங்கள் எந்த எண்ணங்கள் வரலாம் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த மாதிரி போராடுறதும் தப்புங்கிற மாதிரி புரிஞ்சு.
இந்த எண்ணங்கள் வந்து ஸ்டோர்ட் தாட்ஸ்ல இருந்தா ஒரு மெமரிஸ்ல இருந்தா ஐயா வருது.
ஆமாம், ஆமாம், மெமரியிலேருந்து தான் வருது.
மெமரிஸ்ல இருந்தா income. So we What we have already stored only is coming back as thoughts.
மெமரியிலிருந்து வருது, வந்தாலும் கூட அந்த சூழ்நிலைக்காக வருது. ஏதோ ஒரு வகையான ஒரு சூழ்நிலையை எதிர்பா எதிர்கொள்கிறோம். அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளும் பொழுது மெமரியும் சூழ்நிலையும் ரியாக்ட் பண்ணி ஒரு இது வருது. மெமரியிலேருந்து வருது. மெமரியிலேருந்து வருதுன்னா சும்மா அது பாட்டுக்கு வருதுன்னு சொன்னால் கனவு காணும் பொழுது அதுலேருந்தே தனுவாக வந்துகிட்டு இருக்கு. எந்த சூழ்நிலையும் கிடையாது. அதுவாகவே ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி அதுவாகவே தாட்டை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. கனவுங்கிறதும் ஒரு thought தான், தாட்டினுடைய எழுச்சி தான் அது. அது தானாக நடக்குது. ஆனால் மற்ற நேரங்கள்லாம் வந்து என்ன இருக்குன்னா ஒரு சூழ்நிலையில் அந்த சூழ்நிலையில் அந்த தாட்டை வந்து அந்த மெமரி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ஒரு நம்ம நண்பர்கள் மத்தியில் உட்காந்துட்டு இருக்கிறோம், அப்போ நான் நண்பர்களோட ரிலேட்டடான thought வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு எதிரிகள் மத்தியில் உட்காந்துருந்தோம்னா எதிரிகள் ரிலேட்டடான thought வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருந்தீங்கன்னா பிரச்சனை ரிலேட்டடான thought வரும். அப்போ அந்த thought எல்லாம் மெமரியில தான் வருது, இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான தாட்டுகளாக வரும்.
சரி, நன்றி.